ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் 48 தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்றவர்களுக்கும் ஸ்ரீ புலஸ்திய மகரிஷிகள் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ புலஸ்திய மகரிஷிகளே போற்றி போற்றி. பூரணத்துவம் வாய்ந்த புலஸ்திய மகரிஷிகளின் அன்பு ஆசிகள். ஸ்ரீசக்கர தியானங்களை சிரத்தையுடன் ஏற்போருக்கு எமதாசிகள் உரித்தாகட்டும். ஓர் மகரிஷியானவர் ஏற்கும் பணிக்கு ஏற்ப மாறுபட்ட தன்மையினையும் ஏற்றிடுவார். யுக காலங்களுக்கு ஏற்ப செயலாற்ற வேண்டியதே மகரிஷிகளின் கடமையாகும். இத்தகைய செயல்களை ஆற்ற வேண்டும் என்றே ஈசன் கட்டளையிடும் முன்னர் சூழலை உணர்ந்து பணியாற்றிடுவோம். எந்த ஒரு பணியினையும் எந்த ஒரு பிரதேசத்திலும் காலச்சூழலுக்கு ஏற்ப ஏற்று நிகழ்த்துவதே மகரிஷிகளின் நிலையாகும். இத்தருணத்திலும் யுக மாற்றம் நிகழ்வதினால் மானுட ஆன்மாக்களை மீட்க முனைந்து செயல் புரிகின்றோம். தெய்வங்களுக்கும் மகரிஷிகளுக்கும் ஓர் வேறுபாடு உண்டு. தெய்வங்களோடு தொடர்பு நிலையினை ஏற்க வேண்டும் எனில் ஆழமாய் தியானித்து தவம் இயற்றியே செயல் புரிய வேண்டும். மகரிஷிகளோ எவரும் அறியாத வண்ணம் தன்னிச்சையாய் தொடர்பு கொண்டு மானுட ஆன்மாக்களுக்கும் ஏனைய ஆன்மாக்களுக்கும் தனது ஆற்றல்களை பொழிந்து உதவிடுவோம். எந்த ஒரு பிரதேசத்தில் எவருக்கு உதவி தேவைப்படுகின்றதோ அதனை உணர்வுகளால் உணர்ந்து உதவிடவே முனைந்திடுவோம். மானுடர்கள் தங்களோடு தினமும் கலப்புறும் பல்வேறு மகரிஷிகளின் ஆற்றல்களை எளிதினில் உணர்ந்துவிட இயலாது. இருப்பினும் ஆன்மாவிற்கும் உயிருக்குமான ஆற்றல்களை சூரிய ஒளியோடு கலப்புற்று மானுடர்களுக்கு வழங்குவதே மகரிஷிகளின் பணியாகும்.
ஓர் ஆழ்ந்த சத்தியத்தினை மானுடர்களுக்கு உணர்த்திடவே புலஸ்தியராகிய யாம் முனைகின்றோம். எவ்விதம் உண்ணுகின்ற உணவு என்பது தேகத்திற்கு எரிபொருளாகின்றதோ அவ்விதமே சூரிய ஒளி என்பது உயிருக்கும் ஆன்மாவிற்கும் உணவாகின்றது. இப்பூமியில் வாழ்கின்ற எண்ணற்ற உயிரினங்கள் மாறுபட்ட உணவினை எரிபொருளாக ஏற்கின்றன. காட்டு விலங்கினங்கள் ஒன்றை ஒன்று உணவாக ஏற்கின்றது. மனிதர்களும் விலங்குகளை உண்கின்றனர். உண்ணும் உணவு என்பது ஆற்றலாக உருமாறிவிடும். ஒரு மண்டல காலத்தினில் மனிதர்கள் ஏற்கும் எந்த ஒரு உணவும் சுக்கில ஸ்ரோர்னிதம் எனும் உயிர் சக்தியாக உருமாறுகின்றது. தான் சேமிக்கும் உயிர் சக்தியினை மனிதர்கள் சக மனிதர்களோடும் பகிர்கின்றனர். மேலும் இறைவனுக்கும் அர்ப்பணம் புரிந்திட முனைகின்றனர். தெய்வங்கள் யாவரும் மானுடர்களின் உயிர் சக்தி பெருகிடவே தங்களது காந்த ஆற்றல்களை பொழிந்து உதவிடுவர். நாதவிந்து எனும் ஆற்றலே இப்பிரபஞ்சம் அருளுகின்ற உன்னதமான எரிபொருளாகும். அவையே காந்தமும் வெப்பமும் நிறைந்த மின்காந்த ஆற்றலும் ஆகும். மகரிஷிகளும் அனுதினமும் எங்கெல்லாம் ஜீவ ஆற்றல்களாகிய நாத விந்து ஆற்றல் என்பது குன்றியுள்ளதோ ஆங்கே பிரசன்னமாகி ஜீவ ஆற்றல்களை அருளிடுவோம். எங்கே நாதவிந்து ஆற்றல்கள் குவிந்துள்ளனவோ ஆங்கே பிரசன்னமாகி ஆற்றல்களையும் ஏற்றிடுவோம். தெய்வங்களை துதித்து போற்றி ஒளியிழை தொடர்பு கொண்டால் மாத்திரமே தெய்வங்கள் தங்களது ஆற்றல்களை அருளிடுவர். பொதுநல நோக்கம் கொண்டு செயல்புரிபவர்களுக்கும் தெய்வ அருள் கிட்டும். மகரிஷிகளோ தங்களது நாத விந்து ஆற்றல்களை வாடுகின்ற பயிர்கள் முதல் அனைவருக்கும் பகிர்ந்திடுவர்.
தேவர்கள் என்பவர்களோ தங்களது ஆற்றல்களை அனைவருக்கும் பகிர்வது போன்றே எங்கெல்லாம் ஆற்றல்கள் மிகுந்துள்ளனவோ ஆங்கே பிரவேசித்து ஆற்றல்களை ஈர்த்தும் செயல்புரிவர். மானுடர்கள் சேமித்திருக்கும் ஆற்றல்களையும் ஈர்க்கும் திறன் கொண்டவர்கள் தேவர்கள். அதன் பொருட்டே யாகங்களை நிகழ்த்தி தேவர்களுக்கு ஆகுருதிகளை நித்தமும் அளித்திடுவர் மகரிஷிகள். தங்களது தவ வலிமையால் சேமிப்புறும் ஆற்றல்களை பிறர் ஈர்த்து பெறும் முன்னர் உவந்து அளிப்பதே உத்தமம். அசுரர்களும் பிறரது சேமிப்பு ஆற்றல்களை நாத விந்துவினை அபகரித்துச் செல்லும் திறன் பெற்றவர்கள். இவ்விதமே விண்குலத்து ஆன்மாக்களும் பாதாள லோகத்து ஆன்மாக்களும் மாறுபட்ட செயல்புரிவர். காவல் தெய்வங்களாக நிலைப்பவர்கள் மாத்திரமே எவரிடமிருந்தும் ஆற்றல்களை ஈர்த்து பெறுவதும் இல்லை, எவருக்கும் தங்களது ஆற்றல்களை பகிர்வதும் இல்லை. மாறாக எங்கெல்லாம் ஆற்றல் சேமிப்பு நிகழ்கின்றதோ ஆங்கே தீர்க்கமாய் காவல் புரிந்திடுவர். எந்த ஒரு உயர் ஆன்மாவும் தங்களது பணிகளில் பிறழ்வதில்லை. ஒரு தெய்வமோ மகரிஷியோ தேவர்கள் மற்றும் அசுரர்களின் செயல்பாடுகளை தடை புரிந்துவிட இயலாது என்றுணர்க. ஸ்ரீ புலஸ்திய மகரிஷிகளாகிய யாம் இத்தருணத்தில் ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்பவர்களுக்கு உன்னத உயிர் சக்தியினையே அருளிட முனைகின்றோம். ஸ்ரீ அகத்திய மகரிஷிகளோ அனைத்து உயர்நிலை ஆன்மாக்களிடமும் பணிந்துருகி வரம் பெற்று யுகமாற்ற நிகழ்வுகளை ஏற்றுள்ளார். ஸ்ரீ மகா காலேஸ்வரரின் வீரியமான இயக்கம் மலர்ந்து வருகின்றது. ஆதிபராசக்தியின் ஒடுக்கமும் நிகழ்கின்றது. எனில் ஆங்கே பெருத்த ஆற்றல் கலப்புகள் நிகழ்ந்தேறிடும். மேலும் ஆற்றல் பெருக்கமும் சேமிப்பும் உருவாகும்.
ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்போர் யாவரும் நிகழ்கின்ற மாபெரும் ஆற்றல் கலப்பிற்கு மூல காரணம் ஆவீர்கள். எனில் 108 தின இறுதியில் நிகழவுள்ள மாபெரும் யாகங்களில் உன்னத ஆற்றல்கள் உருவாகும் என்றும், அவை யாவும் எவரெல்லாம் ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்றனரோ அவர்களது உயிரோடு நாடியே வந்து கலப்புறும் என்றுமே உணர வேண்டும். இப்புவியினில் எங்கு வசித்தாலும் மகா காலேஸ்வரரின் வீரியமான காந்த ஆற்றல்கள் உங்களை வந்தடையும். இல்லத்தில் மேற்கொள்ளும் யாகங்களும் மிக உன்னத பலனை அருளிடும். எமது ஆற்றல்கள் உங்களது சிரசினில் கலப்புற்ற நிலையில் இயக்கத்தினை ஏற்கத் துவங்கிவிடும். எமது பணி என்பது ஒடுங்கும் உயிருக்கு நாத ஆற்றலை பொழிவது ஒன்றே. பின்னர் விரியும் ஆன்மாவிற்கு விந்து ஆற்றல்களையும் பொழிந்திடுவோம். தேவியரின் ஒடுக்கமே அதிமுக்கிய செயலாகும். ஒடுங்கும் எங்களது அன்னையாம் ஆதிமகா சரஸ்வதி தேவிக்கு தேவையான பணிவிடைகளை புரிந்திடுவோம். இன்று முதல் சூட்சமமாய் சப்த ரிஷிகளும் இணைந்து மாபெரும் யாகம் நிகழ்த்திடுவோம். 18 தினங்களுக்கு சூட்சமத்தில் ஆகாய மார்க்கத்தில் அண்ணாமலையாரின் பிரதேசத்தில் பெரும் வட்ட வடிவ யாக குண்டம் அமைக்கப்பட்டு அக்னியானது ஏற்றப்படுகின்றது. 18 தினங்களும் நடைபெறும் யாகம் என்பது முதல் 9 தினங்களுக்கு ஒடுங்கும் தேவியருக்கும் அடுத்த 9 தினங்களுக்கு விரியும் ஆதி மகா காலேஸ்வரருக்கும் சப்த ரிஷிகளால் நிகழ்த்தப்படும். 18 தினங்கள் நிறைவுற்ற பின்னர் மகா ஆஹ்ருதி என்பது அருளப்படும். அதன் பின்னரே ஆங்கே மறுதினமதில் மானுட ரூபம் ஏற்ற வேதியர்களின் துணை கொண்டு நந்தீஸ்வரரின் தலைமையில் சப்த ரிஷிகளாகிய நாங்கள் கணபதிக்கும் அகத்தியருக்கும் கால பைரவருக்கும் தேவியருக்கும் மகா காலேஸ்வரருக்கும் நன்றி உரைத்து அனைவரது தேகத்திலும் கலப்புற்று மகா யாகங்களை நிகழ்த்திடுவோம். இத்தருணம் முதல் காவல் தெய்வங்களாகிய கருப்பண்ணசாமியும் மாகாளியும் பூதேவியும் வெற்றி வீரனும் 4 திசைகளையும் பாதுகாத்திட முனைந்திடுவர். மாபெரும் ஆற்றல் கலப்புகள் நிகழ்வதினால் உச்சமான நாத விந்து ஆற்றல்கள் வெளிப்படும். இறுதியில் ஒடுங்கும் சண்டிமாதேவியானவர் மிக உயரிய ஆற்றல்களை வெளிப்படுத்துவார். அவை யாவும் உன்னதமான ஆதி விளக்கினில் சேமிக்கப்படல் வேண்டும். காவல் தெய்வங்கள் ஒவ்வொருவரும் ஓர் ஆயிரம் காவல் தெய்வங்களை தம்மோடு இணைத்து பெரும் பாதுகாப்பு வளையத்தினை உருவாக்கிடுவர். சத்திய யுகத்தின் வித்துக்களாய் மலர்ந்திட ஆத்மலிங்க ரூபங்களை ஏற்று வழிபட்டவர்களின் சிரசினில் ஆற்றலாய் கலப்புற்ற 108 சிவத்துளிகளும் மகா யாகத்தினில் கலப்புற்று ஆற்றல் பெருக்கம் நிகழ்ந்திட உதவிடுவர். அனைத்து ஆற்றல்களுமே ஆதி விளக்கினில் சேமிப்புறும் என்றறிக. அன்பு வாயிலுக்கும் கருணை வாயிலுக்கும் இடையே உருவாக்கப்படும் ஒளி வழி பாதையில் பயணித்து அனைவரும் கருணை பிரதேசத்தின் மையத்தினில் ஓங்கி உயர்ந்து ஒளிர்ந்து கொண்டிருக்கும் ஆதி மகா விளக்கினை நோக்கியே பயணிக்க வேண்டும். 108 சதுர்யுக காலத்திற்கும் உரித்தான மாபெரும் ஆற்றல்கள் உருவாக்கப்பட்டு சேமிக்கப்படும். அன்பான மானுட ஆன்மாக்களே, எவரெல்லாம் சிரசினில் வெற்றிடத்தினை பெருக்கி உள்ளீர்களோ அவர்களது சிரசினில் யாம் உருவாகும் நாத விந்து ஆற்றல்களை சேமிப்போம். அதனை சீராய் ஏற்று பயனுறுத்திடவும் உதவிடுவோம். இன்று முதல் 18 தினங்களுக்கு சூட்சமமாய் அண்ணாமலையாரின் பிரதேசத்தினில் சப்த ரிஷிகளால் நிகழ்த்தப்படும் மகா யாகங்கள் நிறைவாய் இயற்றப்பட வேண்டும் என்றே நீரெடுத்து நிலம் விடுத்து அனைவரும் தீர்க்கமாய் பிரார்த்தியுங்கள். ஸ்ரீ புலஸ்திய மகரிஷிகளாகிய யாம் எத்தருணத்தில் ஆற்றல் பெருக்கத்திற்கே உதவிடுவோம். உங்களது சிரசினிலும் உயிர் ஆற்றல்களை பெருக்கி புறவாழ்வு செம்மையடைய உதவிடுவோம். அகவாழ்வு ஓங்கி ஆன்ம ஆற்றல்களையும் பெருக்கிடுவோம். அண்ணாமலையாரின் சன்னதியில் மகா மேருவும் மகா காலமும் இணையவுள்ள நிலையில் உதிக்கின்ற கல்ப யுகம் செழிப்படைய வேண்டும் என்றும் மகா யாகத்தின் மூலம் சேமிக்கப்படும் ஆற்றல்கள் விரயமுறாது 108 சதுர்யுக காலம் வரை நிலைத்து செயல்புரிய வேண்டும் என்றுமே அனைவரும் ஆழ்ந்து பிரார்த்தியுங்கள். 18 தினங்களும் ஸ்ரீசக்கர தியானங்களை ஆழ்ந்தும் தீவிரமாகவும் மனம் சிதறாத நிலையிலும் குறித்த காலத்தினில் அனைவரும் ஒன்று கூடியே நிகழ்த்திட வேண்டுமென்றே யாம் கோருகின்றோம். இன்று முதல் 18 தினங்களுக்கு முழு கவனத்துடன் ஸ்ரீசக்கர தியானங்களை மேற்கொள்ள கடவது. நிகழ்வின் ஆழத்தினை உணர்ந்து செயல்புரியுங்கள். பக்தியோடும் பவித்திரமாகவும் ஆனந்தமாகவும் சரணாகதத்துடனும் வீரியமாகவும் நீங்கள் நிகழ்த்துகின்ற ஸ்ரீசக்கர தியானங்களே உருவாகும் மாபெரும் ஆற்றல்களை களஞ்சியத்தினில் சேகரித்து பூமியிலும் அண்டத்திலும் நிலைநிறுத்திட உதவிடும். உருவாகும் ஆற்றல்கள் உங்களது சிரசின் வெற்றிடத்தினில் சேமிக்கப்படும். பின்னர் ஆதிமகா விளக்கினிலே சேமிக்கப்படும். எஞ்சிய அதீதமான ஆற்றல்கள் யாவுமே அண்டத்தில் ஓர் தனித்த பிரதேசத்தினில் சேமிக்கப்படும். மேலும் 108 சதுர்யுகங்களுக்கும் அவ்வாற்றல்கள் பகிரப்படும். ஆழ்ந்து பூஜிப்பவர்கள் சத்தியத்தினை உணர்ந்திடுவர், பெரும் பலன் பெற்றிடுவர். காப்பு மந்திரத்தினை இயன்ற தருணங்களிலெல்லாம் உரைத்து அனைவரும் தீர்க்கமாய் காப்பிட்டுக் கொள்ளுங்கள். கால பைரவரை துதித்து போற்றிடுங்கள். 18 தினங்களும் நல்லவற்றையே ஏற்றிடுங்கள். எண்ணம், சொல், செயல்களில் மிகவும் கவனம் தேவை. இயக்கம் என்பது இறை சார்ந்ததாகவே அமையட்டும். தீவிரமான ஓர் விரத காலமாய் ஏற்று 18 தினங்களும் செயலாற்றிடல் வேண்டும்.
காப்பிட்டு காத்திட காலபைரவரும் உதவிடுவார். முன்னின்று இயங்குபவர்களுக்கும் பிறர் காப்பிட்டு காத்திடலாம். பல அடுக்கு சுழல்கள் பேரண்டத்தில் புதியதாக உருவாகிடும். பூமியிலும் பல அடுக்கு சுழல்களாக பேராற்றல்கள் திரண்டு வரும். சூட்சமம் உணர்ந்தவர்களால் சத்தியத்தினை உணர்ந்திட இயலும். உணர்வுகள் ஓங்கட்டும், உத்தமங்கள் பெருகட்டும். ஸ்ரீ புலஸ்திய மகரிஷிகளின் பரிபூரண ஆசிகள்.